உணவுப் பொருட்களை சேமித்து விரைவாக கடைகளுக்கு அனுப்பிட நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் இருபத்தாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட கிடங்குகள் கட்டப்பட்டு திறக்கப்பட்டுள்ளன. பத்தொன்பதாயிரம் ஐநூறு ஐநூறு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட கிடங்குகளின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருநூத்தி அறுபது பழைய கிடங்குகளை புதுப்பித்து மேம்படுத்தும் பணிகள் முடிவுற்றுள்ளன. கடந்த ஆட்சியில் முன்னூத்தி எழுபத்தி ஆறு அரசு ஆலைகள் தான் இருந்தது. தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்திலே அவர்கள் முகவர்களாக செயல்பட்டனர். இந்திய உணவுக் கழகம் அந்த ஆலைகளுக்கெல்லாம் கலர் சாற்றர் இயந்திரம் பொருத்தப்பட வேண்டும் என்று அறிவுரை கூறியிருந்தது. ஆனால் அதை அந்த ஆட்சியிலே அதை அவர்கள் பின்பற்றவில்லை. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு முன்னூத்தி எழுபத்தி ஆறு ஆலைக்கு பதிலாக அறுநூத்தி இருபத்தி மூணு ஆலைகளை உயர்த்தி எங்கள் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்துக்கு சொந்தமான இருபத்தோரு எம்ஆர்எம் மில்லுகளிலும் கலர் சாற்றர் என்ற இயந்திரம் முப்பது லட்சம் ரூபாய் முதல் ஐம்பது லட்சம் ரூபாய் அதுவரை அந்த இயந்திரத்தை எல்லா அரிசி ஆலைகளிலும் பொருத்தியதன் காரணமாக மக்கள் மகிழும் வண்ணமாக தரமான அரிசியை மக்களுக்கு நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேலைவாய்ப்பு தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி ஒரு பேர், நூத்தி ஒரு பேர் பணிபுரிகின்றனர். கழக ஆட்சி பொறுப்பேற்ற முதல் இதுவரை மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு பேருக்கு பணி நியமனமும், இருநூத்தி அறுபத்தி அஞ்சு பேருக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனமும், அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது பேருக்கு நிரந்தர பணியாளர்களாக நாங்கள் நியமனம் செய்துள்ளோம்.